நாங்கள் நேற்றுக்கு ஃபேமிலியாக கூடலூர் போயிருந்தோம். கூடலூருக்கு பர்சனலாக சுற்றி பார்க்குறதுக்கு நாங்கள் போகலை, ஒரு ப்ரேயர் மீட்டிங்க்காக போயிருந்தோம். அதனால் நேற்று நாங்கள் சர்ச்சுக்கு போகலை, அங்கேயே போய் எல்லாம் ப்ரேயர் பண்ணிட்டோம். அப்போ போகும்போதே என் ஹஸ்பண்ட் சொன்னாங்க, நம்ம போகிறதே போகிறோம், நம்ம ஃபாரஸ்ட்டுக்குள்ளே ஒரு சஃபாரி போகலாம் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் வந்துட்டோம். மானெல்லாம் நிறையவே இருந்துச்சுங்க. பார்த்துட்டே போனோம். அப்போ அந்த அண்ணா இதெல்லாம் வந்து பார்த்துக்கலாம், நம்ம ஸ்பீடாக போகலாம், அங்கே யானை இருக்குதாமா அப்படின்னு சொன்னாங்க. வரும்போதே ஒருத்தவங்க சொன்னாங்க, சஃபாரி போயிட்டு வந்தவங்க யானை இருக்குது அப்படின்னு. அப்போ சரி நின்று பார்த்தோம். ரோடு க்ராஸ் பண்ணுறதுக்காக அந்த பக்கத்துலேருந்து இங்கே வந்துட்டு இருந்தான். அதனால நான் அண்ணா அந்த அண்ணா வந்து வண்டியை நிப்பாட்டி வச்சுருந்தாங்க. வண்டி அந்த முறுக்கிற சவுண்டு அதெல்லாம் கேட்டுச்சுன்னா அவங்களுக்கு பிடிக்காதாமா, அப்போ தான் விரட்டுவாங்களாம். அதனால முன்னாடி பின்னாடி எல்லாமே வண்டி அப்படியே ஆஃப் பண்ணி வச்சுருந்தாங்க. இது வந்து மக்னா யானைன்னு சொன்னாங்க. மக்னானா என்னன்னு உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். அப்புறம் வந்து என்னடா நம்ம இருக்கிற இடத்துல இவங்க வந்திருக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நின்றுட்டு அப்படியே எங்களை ஒரு லுக்கு விட்டான் பாருங்கள். எனக்கு பயமாக இருந்துச்சு. நான் அந்த அண்ணாட்ட கேட்டேன், அண்ணா இப்போ விரட்டினோம்னா நம்ம என்ன பண்ணுறதுன்னா நீங்கள் ஸ்பீடாக வண்டியை ஓட்டிடுவீங்களா அப்படின்னு. ஆமாம், நான் முப்பது வருஷமாக இங்கே தான் வண்டி ஓட்டிகிட்டு இருக்கிறேன், எனக்கு தெரியும். அந்த யானை வந்து நம்மளை விரட்டணும் அப்படின்னா அது எப்படி இருக்கும், அவங்க சூழ்நிலைமை எப்படி இருக்கும்னு தெரியும். ஆனால் இப்போ நம்மளை விரட்டுறது மாதிரி இல்லைன்னு சொன்னாங்க. அதே மாதிரியே இருந்துச்சு. அப்புறம் சொன்னாங்க இது மு முடிஞ்சிட்டு ஆஃப் ரோடு தான் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு ஆஃப் ரோடுனா என்னன்னு தெரியல. அதுக்கப்புறம் போனாதாங்க தெரிஞ்சிச்சு ரோடு நல்லாவே இல்லை, ஃபுல்லாக கல் கரடு முரடாக இருந்துச்சு. நான் அப்போ தான் சொன்னேன், இவ்வளோ அழகான ரோட்டில் நான் இது வரைக்கும் ட்ராவல் பண்ணதே இல்லைன்னு. ஆனால் எல்லாமே புது அனுபவமாக சூப்பராக இருந்துச்சு. மேலே வந்து இந்த வியூ பாயிண்ட் காமிக்கிறதுக்காக கூட்டிகிட்டு வந்தாங்க. இங்கே ஒரு பத்து பதினஞ்சு வீடு இருந்துச்சு. எல்லாம் மலைவாழ் மக்கள் தானே, பழங்குடி மக்கள். அவங்களுக்கு இந்த அனிமல்ஸை பார்த்தாலாம் பயம் இருக்காதாமா. இங்கே மேலே ஒரு கோயில் இருந்துச்சு. இங்கெல்லாம் சாமி கும்பிட்றதுக்கு எப்படி வருவாங்கன்னே தெரியல காட்டுக்குள்ளோடி. அதுக்கப்புறம் வந்து இன்னொரு இடத்துக்கு ஒரு டேம் இருக்குது, அங்கே போகலான்னு சொன்னாங்க. அது இன்னொரு பக்கம் காடு. அதில் வரும்போது ஒரு மான் அழகாக இருந்துச்சு, எங்களை பார்த்துட்டே இருந்துச்சு. இது சூப்பராக வண்டி நிப்பாட்டினாங்க. நாங்கள் ரொம்ப நேரம் வீடியோ ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்தோம். என் குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு அவங்களுக்கு இந்த அனிமல்ஸ் எல்லாம் பார்க்கும்போது. யானையெல்லாம் அவங்க நேர்லேயே பார்த்தது இல்லையே, அதனால. அதுக்கப்புறம் பார்த்தா டேமில் வந்து தண்ணியே இல்லை, கொஞ்சமாக தான் தண்ணி இருந்துச்சு. நல்லா உத்து பார்த்தா அங்கே ஃபுல்லாக அந்த மான் எல்லாமே உள்ளே வந்து தண்ணி குடிக்க வந்துச்சு. அப்போ நான் கேட்டேன், இந்த கம்பி எதுக்குன்னா போட்டிருக்கிறாங்க? ஏன்னா நாங்கள் அந்த பக்கம் போகக்கூடாது, அவங்க இந்த பக்கம் வரமாட்டாங்க, அதுக்கு தான் இது போட்டிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னாங்க. எல்லா இடமும் பார்த்துட்டு நல்லா ஃப்ரெஷ்ஷாக போயிட்டு கந்தல் மாதிரி வீட்டுக்கு வந்து சேர்ந்தோம். ஆனாலும் நல்லா இருந்துச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.